Rahul gandhi சார் வாங்கினார் இல்லைங்களா, ஜாக் ரசல் டெரியர்னு சொல்லிட்டு ஒரு இந்த எலி பெருச்சாளி ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட நம்ம வீட்டுக்குள்ள வராம பக்காவா பாத்துக்கணும் அப்படின்னா இவங்களை நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே. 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 பயங்கர போல்டானது.
ஆமா, நீங்க உங்களுக்கு இப்ப ராட் வீலர் ஆப்போசிட்ல வருதுன்னு வைங்க, இதை நீங்க லீஸ் கூட்டிட்டு போறீங்கன்னா அந்த நாய் இந்த நாய் சண்டைக்கு இழுக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்ட்டான ஒரு பிரீடு தான் இது.
வாலை நிமித்த முடியாது. இது வாலை காணுமே டவுட்.
ஆமா, இவங்க பிரீடுக்கெல்லாம் சும்மா வாலே இருக்காது ப்ரோ.
இப்ப எல்லாம் நம்ம ஆள் உயரத்துக்கு ஒரு டாக் பார்த்தோம். இப்ப நமக்கு இது உங்களோட உயரத்துக்கு நம்ம போயிடலாமா சார்?
ஆமா, இது பேரே Tiny தான் ப்ரோ.
ஆ.
சின்னதா இருக்கனால Tiny.
ஓகே.
Tiny இது அந்த Rahul gandhi சார் வாங்கினார் இல்லைங்களா, ஜாக் ரசல் டெரியர்னு சொல்லிட்டு ஒரு பிரீடு.
ஓகே. ஓகே.
ஆமா, இது எப்படி சொல்லணும்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ்.
ஆ.
இந்த ஒரு சின்னதா இப்போ ஒரு சின்ன சின்ன குழந்தைக்கு கூட செட் ஆயிரும்.
ஒரு சின்ன குழந்தை என்ன மாதிரி ரொம்ப ம்.
இந்த எலி பெருச்சாளி ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட நம்ம வீட்டுக்குள்ள வராம பக்காவா பாத்துக்கணும் அப்படின்னா இவங்களை நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே.
வீட்டு பர்பஸ்க்கு சொல்றேன்.
ஓகே. வீட்டு பர்பஸ்க்கு.
அதாவது ஆமா, உள்ள இப்ப குழந்தைகள்லாம் யாரா இருக்காங்க, மெயின்டெனன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி, ஹியூமன் பாண்டிங் ரொம்ப ஜாஸ்தி, நல்ல பாண்டிங்.
ஓகே. ம்.
டாக்ஸ்னாலே பாண்டிங் ஜாஸ்தியா இருக்கும்.
பாண்டிங் இருக்கும்.
ஒரு ஒரு பிரீடுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்கும்.
ஓகே.
டாக்ஸ் வந்து அதாவது ரொம்ப அலர்ட்டா இருக்கும். எப்பவுமே துரு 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 துருன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே போட்டுக்கிட்டு நம்மள ரொம்ப எங்கேஜா வச்சுக்கும்
ஓகே. ஒரு சிலருக்கு பயம் இருக்கும்ல, இந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவா இருக்கும்போது நம்ம தனியா அவுத்து விட்டோம்னா அது பாட்டு வெளியில போயிருமோ அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும்ல.
ப்ரோ. இதை வந்து இப்ப நான் லீஷ் இல்லாம வச்சுக்கிறேன் ப்ரோ.
ஓகே.
அவுத்துட்டா லீஷ் இல்லாம வச்சுக்கிறேன். இங்க பாருங்க, எங்கேயுமே போகாது.
ஓகே. ஓகே. நம்ம கிட்டே இருக்கும்.
அதுக்கு தெரியும், அதுக்கு வந்து தெரியும் நம்ம இது வந்து என்னோட ஓனரு, இவங்களுக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும், இவங்க தான் நம்மளையே பாத்துக்குவாங்க, இது என்னோட ஜோனு, இவங்க கூட நம்ம கரெக்டா இருந்துக்கணும்.
ஓகே. இது என்னோட ஜோன் அப்படின்னு தெரியும். ஓகே. இது என்னோட ஜோன், இது என்னோட ஏரியா.
இப்போ ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா குழந்தைய கூட சேஃபா பாத்துக்கணும்.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு இது. Tiny, good girl, good girl, good girl.
இதோட ஹைட் இன்னும் எவ்வளவு தூரம் வரும்?
அவ்வளவுதான் ப்ரோ. இவளுக்கு 2.5 வயசு ஆச்சு ப்ரோ.
இவ்வளவுதானா? ஓகே.
இவளுக்கு 2.5 வயசு ஆச்சு. இதுல வந்து உங்களுக்கு சொல்ற மாதிரி கொஞ்சம் வேரியன்ட், கொஞ்சம் பாடி லைன் மிஸ் ஆகி கலர் கொஞ்சம் மிஸ். இதுல வந்து பிரவுன் வருது இல்லைங்களா, பிரவுன் ஒயிட் வருது.
ஓகே.
இதுல பிளாக் ஒயிட் வரும், பிளாக் பிரவுன் ஒயிட் வரும்.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி கொஞ்சம் பிக்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நீங்க பாருங்க, கொஞ்சம் ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கும்.
சில ஹைட் வளராத நாய்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வெடி சத்தம் இந்த மாதிரிலாம் கேட்டா ரொம்ப பயப்படுறது அந்த மாதிரிலாம்.
இதெல்லாம் வெடிச்சதுக்கெல்லாம் பயப்படாது.
ஸ்ட்ராங்கா தெளிவா நிக்கும்.
இதெல்லாம் வந்து இந்த உருவத்துக்கு தகுந்த இந்த மைண்ட் செட்டே கிடையாது.
ஓகே.
நல்ல போல்டான டாக்ஸ் தான் இதெல்லாம் வந்து.
பயங்கர போல்டானது.
ஆமா, நீங்க உங்களுக்கு இப்ப ராட் வீலர் ஆப்போசிட்ல வருதுன்னு வைங்க, இதை நீங்க லீஸ் கூட்டிட்டு போறீங்கன்னா அந்த நாய் இந்த நாய் சண்டைக்கு இழுக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்ட்டான ஒரு பிரீடு தான் இதெல்லாம்.
கண்டிப்பா.
இது french bulldog ப்ரோ. இவனுக்கு நாங்க பிரெஞ்சின் பேர் வச்சிருக்கோம்.
ஓகே.
இதுவும் அந்த பக்கெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, பக்லே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஆமா, ஆமா.
இவனும் நல்லா ஹைப்பர் ஆக்டிவ், சேம் அந்த ஜாக் ரசல் மாதிரியே தான்.
ம், ம். Same thing.
ஆமா, நல்லா துரு துரு துருன்னு அங்கேயும் அங்கேயும் சுத்திட்டு இவ்வளவுதான்.
இதுக்கான ஹைட்டும் இவ்வளவுதான்.
இவனுக்கு 2 வயசு ஆச்சு.
Okay, okay. ஓகே.
இது மேல் டாக் தான். எல்லாமே இவனுங்களோட குட்டீஸ் தான் நம்மளாம் எடுத்து ப்ரீட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது.
ம், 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 ம்.
எல்லாத்துக்கும் கூட ஈஸியா மிக்ஸ் ஆவாங்க. ஆனா என்னன்னா ஆள் நாங்கெல்லாம் இல்லாதப்போ நீங்க புதுசா உள்ள வந்தீங்கன்னா கொஞ்சம் மிரட்டுவானுங்க.
ஓகே.
மற்றபடி எல்லாமே சூப்பரா. இவனோட கலர் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் பிரிண்டல்.
ம், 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 ம்.
நீங்க ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது லைட் பிரிண்டல், ரிவர்ஸ் பிரிண்டல் அவன் டேனு.
ஓகே.
இது வந்து பிளாக் பிரிண்டல். இப்போ இவன் இதில் யூஸ் பண்ணீங்கன்னா 3 கலர் வரும். பிளாக்கும் வரும், ஃபானும் வரும், பிரிண்டலும் வரும்.
ம். ஓகே.
அப்போ உங்களுக்கு 3 in 1 மாதிரி தானே.
புரியுது. ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது சிங்கிள் கலர் டாக்ஸ் வச்சிருக்க நம்ம யூஸ் பண்ணும்போது 3 கலருமே குட்டீஸ் வரும்.
பொதுவா சொல்லுவாங்க நாய் வாலை நிமித்த முடியாது. இது வாலை காணும்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஆமா, இவங்க பிரீடுக்கெல்லாம் சும்மா வாலே இருக்காது ப்ரோ.
ஓ! இதோட அளவு எவ்வளவுதான் இருக்கும்?
இவங்களோட ப்ரீடிங் இப்போ நீங்க என்ன பாக்குறீங்களோ அதே அளவுக்கு தான் குட்டியும் வரும்.
Okay.
வால் வந்து உங்களுக்கு வால் இல்லாம தான் வரும்.
ஓகே.
வால் இருந்தா சுருண்டை வந்து இப்படி மேலே தொடும், அது வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
Okay. Okay. ஓகே.
இதெல்லாம் வாலே வராது, அந்த வால் பிரச்சனையே இருக்காது இதுல.
ஓகே. இதுக்கு மெயின்டனன்ஸும் அதே மாதிரி தான்.
ஆமா, வால் இருக்காது.
இதுக்கு இந்த ஹேர் கட் பண்ற மாதிரி அந்த மாதிரி சம்திங் ஏதாவது இருக்கா?
ஆனா செமையா வால் செய்வானுங்க. ஹேர் கட் இவ்வளவுதான் ப்ரோ.
ஓகே.
ஹேர் வந்து உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் எல்லாம் கம்மி இவனுங்க.
ம்.
இது அந்த ஜாக் ரசல் டெரியர் எல்லாம் ஹேர்ஸ் உங்களுக்கு கிடையாது.
ம், ம். ஏன்னா சில நாயெல்லாம் பராமரிக்க அதுக்கு ஷாம்பு அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாங்களா?
ஷாம்பூஸ் அதுக்கெல்லாம் சிஜூஸ் இருக்கு, அதுவும் நம்ம கிட்ட இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. ம், ம், ம்.
அந்த ப்ரீடிங் எல்லாம் இருக்கு. அது தனி நம்ம கொண்டையெல்லாம் போட்டு விட்டுக்கலாம். நல்லா சீ விட்டு கண்டிஷனர் எல்லாம் போட்டு ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் பண்ணி இதுக்கு இது வந்து ஹேர் இவ்வளவுதான், கோட்டை இவ்வளவுதான்.
ஓகே, ஓகே. ம். இதுக்கு அந்த மாதிரி எதுவும் தேவை இருக்காது. ஓகே.